பிஸ்மில்லாஹு ரஹ்மான் ரஹி நேற்று இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் மட்டக்களோ மாவட்டத்தில் சுமார் நாற்பது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை கைப்பற்றி இருக்கிறது என்ற செய்தியை சொல்வதில் நான் மிகவும் சந்தோஷம் அடைகின்றேன் குறிப்பாக கடந்த பல தசாப்தங்களாக மட்டக்களோ மாவட்டத்தில் இருந்து முஸ்லீம்கள் மத்தியில் இருந்த வேறுபாடுகள் கல்குடா பேராவூர் காத்தாங்குடி என்ற பிரதேச வேறுபாடுகளுக்கு அப்பால் இந்த மூன்று பிரதேசங்களையும் சேர்ந்த மக்கள் முதல் தடவையாக ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினருக்கு வாக்களித்து ஒருவரை இந்த மாவட்டத்துக்கு கட்டாயம் ஒரு முஸ்லீம் தேவை என்ற அடிப்படையிலே தெரிவு செய்திருப்பது இந்த மாவட்டத்தில் கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நான் கருதுகிறேன் குறிப்பாக கல்குடா தொகுதி மக்கள் வேறாவூர் பிரதேச மக்களுக்கும் அதேபோன்று காத்தாங்குடி மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் அந்த மக்களும் என் மீது நம்பிக்கை வைத்திருந்தார்கள் ஒரு பாராளுமன்ற பிரமித்துவத்தை ஒரு பிரமித்துவம் பிறகு போது அதனை பொறுப்பேற்று செய்யக்கூடிய ஆளுமை தகுதி இருக்கிறது என்று அந்த மக்கள் என் மீது நம்பிக்கை வைத்து அந்த பிரதேச வேறுபாடுகளுக்கு அப்பால் அந்த வாக்குகளை அளித்தார்கள் அதேபோன்று காத்தாங்குடி மக்களும் கிட்டத்தட்ட மக்கள் நான் எதிர்பார்த்ததை விட அதிகமான வாக்குகளை இட்டு நேற்றைய தேர்தலிலே நமது வெற்றிக்கு மிகப்பெரிய பங்களிப்பு செய்திருக்கிறார்கள் ஆகவே இந்த மூவூர் மக்களுக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் சார்பிலும் என தனிப்பட்ட முறையிலும் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் உண்மையிலேயே இந்த நாட்டிலே ஒரு ஆட்சி மாற்றம் தேவை என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருந்த சூழ்நிலையிலே இந்த நாட்டிலே இருக்கின்ற இருபத்தி இரண்டு அரசியல் மாவட்டங்களில் இருபத்தொரு அரசியல் மாவட்டத்தையும் என்பிபி கட்சி ஜனாதிபதியினுடைய கட்சி முழுமையாக வெற்றி பெற்ற நிலையிலே நமது மட்டக்கள மாவட்டத்து மக்கள் என் மீது நம்பிக்கை வைத்து என்னுடான மாற்றம் ஒரு தேசத்திற்கான மாற்றம் என்கின்ற உணர்வோடு எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள் இன்ஷா அல்லா அந்த மாற்றத்தை என்னோடு சேர்ந்து வாக்களித்த மக்களுக்கு குறிப்பாக இளைஞர்கள் அவர்களுடைய எதிர்காலம் அவர்களுடைய பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தொடர்பிலே கலந்துரையாடி அந்த இளைஞர்கள் என் மீது வைத்திருந்த அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே ஒரு புதிய மாற்றத்தை என்னூடாக அந்த மாற்றத்தை அடைவதற்கு அவர்கள் ஏற்றுக்கொண்டு விரும்பி அவர்கள் அந்த தெரிவை எடுத்து இந்த தேர்தலில் அதிகமான ஆயிரக்கணக்கான இளைஞர் யுவதிகள் நம்பி இந்த தேர்தலில் ஈடுபட்டார்கள் அந்த அவர்களுடைய நம்பிக்கையும் அவர்களுடைய தெரிவை நான் பாராட்டுகின்றேன் நான் மிகவும் நன்றியுணர்வு ஓடி இருக்கின்றேன் இன்ஷா அல்லா நிச்சயமாக அந்த இளைஞர்கள் எதை எதிர்பார்த்தார்களோ எந்த மாற்றம் இந்த மண்ணில் இடம் வரும் என்று எதிர்பார்க்கின்றார்களோ இன்ஷா அல்லா அவை எல்லாவற்றையும் அவர்களின் பூரண ஒத்துழைப்போடு செய்ய முடியும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன் அதேபோன்று இந்த தடவை குறிப்பாக கல்லிமான்கள் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருக்கின்ற நமது நிபுணர்கள் குறிப்பாக தொழில் சார் நிபுணர்கள் கள்ளிமான்கள் வைத்தியர்கள் பொறியியலாளர்கள் ஆற்றிய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு என்றால் குறிப்பாக என் மீது ஒரு குற்றம் சாட்டு குற்றம் கொண்டிருந்து வந்தது நான் கல்விமான்களோடு அல்லது தொழில் சார் நிபுணர்களோடு நெருக்கமான உறவை பேணுவதில்லை அல்லது அவர்களது ஆதரவு எனக்கு ஒரு நிலை இருந்து வந்தது அலமதுல்லா இந்த தேர்தலிலே அந்த உடைத்தறியப்பட்டு நூற்று கணக்கான தொழிற்சாலை நிபுணர்கள் கல்லிமான்கள் பல்கலைக்கழக மாணவர்கள் பல்கலைக்கழகத்திலே வெளியேறிய மாணவர்கள் பல தரப்பினரும் என்னுடைய வெற்றிக்கு உழைத்தார்கள் இன்ஷா அல்லா அது என்னுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு அளித்தது அதே போன்றுதான் நமது பிரதேசத்திலே இருக்கின்ற மார்க்க விவகார தொடர்பட்ட விஷயம் இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தையும் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தும் என்று எதிர்பார்த்திருந்தோம் இருந்தாலும் அஹமது இல்லா அல்லாஹ் நாட்டத்தின் பிரகாரம் அவ்வாறான அந்த சூழ்நிலைகளிலும் மார்க்க வேறுபாடுகளுக்கு அப்பால் இந்த மண்ணுக்கு ஒரு பிரணித்துவம் வேணும் இந்த மாவட்டத்துக்கு ஒரு பிரதிநிதித்துவம் வேணும் அதுவும் அழுமையுள்ள அனுபவம் உள்ள எனது தலைமையில் அதை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையிலே நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல ஆயிரம் சகோதரர்கள் என்னுடைய வெற்றியிலே பங்கேற்றுக் கொண்டார்கள் ஆகவே இன்ஷா அல்லா நாங்கள் எதிர்காலத்திலே இந்த வேறுபாடுகளை களைய வேண்டும் எங்கள் மத்தியிலே இருக்கின்ற மார்க்க வேறுபாடுகள் அரசியல் வேறுபாடுகள் பிரதேச வேறுபாடுகள் எல்லாவற்றையும் களைந்து இந்த மாவட்டத்து முஸ்லீம்கள் அல்லது இந்த மாகாணத்து முஸ்லீம்கள் என்கின்ற அடிப்படையிலே ஒரு பரந்த அடிப்படையிலான ஒரு குடைங்கள் நாங்கள் ஒன்றுபட வேண்டும் ஆனால் அதற்கான அதற்கான வழி அத்திவாரத்தை இந்த தேர்தல் இட்டு இருக்கிறது என்னுடைய எதிர்வரும் ஐந்து ஆண்டுகளிலே முழுமையாக இவற்றையெல்லாம் நான் தேர்தல் காலத்தில் உங்களோடு பேசினோனோ இவற்றையெல்லாம் நீங்கள் முன்வைத்தீர்களோ என் மீது எதை வைக்காமல் எதிர்பார்த்தீர்களோ இளைஞர்கள் குறிப்பாக இளைஞர் சமூகம் அவர்கள் எதிர்பார்ப்பு அவருடைய எதிர்காலம் அவர்களுடைய கல்வி பல்வேறுபட்ட விடயங்கள் அதே நேரம் எதிர்கால சந்ததியினுடைய கல்வி போன்ற பல திட்டமிட்டு கல்வி சார் நிபுணர்கள் இளைஞர்கள் யுவதிகள் கல்விமான்கள் ஒலமாக்கல் எல்லோருடைய வழிகாட்டுதலோடும் கடந்த காலங்களை விட ஒரு புதிய யுகத்திலே நாம் இன்ஷா அல்லா நாளை முதல் காலடி எடுத்து வைக்க இருக்கிறோம் என்னை பொறுத்த வகையிலே ஒரு புதிய புரட்சியை ஒரு புதிய யுகத்தை நாம் என்னுடைய எமது சமூகம் எதிர்பார்க்கின்ற அந்த உயரத்துக்கு நாங்கள் எல்லோரும் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் அந்த அடிப்படையிலே அவ்வாறான ஒரு அடிப்படையினுடைய பணிகளை செய்ய ஆரம்பிக்கிறோம் எல்லோரும் கல்விமான்கள் இளைஞர்கள் எல்லோரும் உங்களுடைய பூரண ஒத்துழைப்பை தந்து நீங்களே பங்கேற்று உங்களுடைய முழுமையான பங்களிப்புடன் இந்த மாவட்டத்தை கட்டி எழுப்பி இன்ஷா அல்லா இந்த நாட்டிலே ஒரு மிக பொருளாதாரத்திலும் உல்லாச பயணத்துறையிலும் வருமானத்துறையிலும் துறையிலும் வருவாயிலும் கல்வியில் முன்னேற்றம் அடைந்த ஒரு மாவட்டமாக எதிர்வரும் ஐந்து ஆண்டுகள் இந்த மாவட்டத்தை தேசத்தின் ஒத்துழைப்போடும் சர்வதேச ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டு தேர்தலிலே நமக்கு கிடைத்த வெற்றி எல்லோர ஒத்துழைப்போடும் கிடைத்த வெற்றி இன்ஷா அல்லா மிகவும் அமைதியாக இந்த ஒரு புதிய அடிப்படையிலே எல்லோ எல்லோ எல்லா வாக்களித்த வாக்களிக்காத எல்லா சகோதரரும் ஒன்று சேர்ந்து அன்போடு நெருக்கமாக எல்லாவற்றையும் மறந்து இன்ஷா அல்லா அல்லாவுக்கு சுக்குர் செய்து கொண்டு இஸ்லாமிய அடிப்படையை அல்லாவுக்கு நன்றி இன்ஷா இன்ஷால்ல எதிர்காலத்திலே ஒன்று சேர்ந்து நமது மாவட்டத்தை கட்டி எழுப்பதற்கு நாம் எல்லோரும் ஒற்றுமைப்பட்டு செயற்படுவோமா என்று பிரார்த்தித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம் நன்றி வசலாம்